குறித்த விழிப்புணர்வு யாரிடம் அதிகம், ஆண்களிடமா பெண்களிடமா என்ற தலைப்பின் நடுவராக வீற்றிருக்கும் கவிஞர் இதயா அவர்களிடம் இந்த அவையை ஒப்படைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு புதுமை முயற்சியை துவங்கி இருக்கக்கூடிய அருமை சகோதரி அம்மா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் அத்துணை பேர்களுக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ இந்த குட்டி பட்டிமன்றம் ஒரு புதுமை முயற்சி. ஒரு நிமிடத்திலே கருத்துக்களை வழங்க வேண்டும். அரசியல் குறித்த விழிப்புணர்வு ஆண்களிடமா பெண்களிடமா அதிகம் காணப்படுகிறது என்ற ஒரு தலைப்பு. எங்கேதான் அரசியல் இல்லை? அரசியல் இல்லாத இடம் எது? வீட்டிலிருந்தே அரசியல் ஆரம்பிக்கிறது. கணவனிடமும் மனைவியிடமும் அந்த அரசியல் வீட்டை நடத்துவதிலே, குடும்பத்தை நடத்துவதிலே அந்த அரசியல் வந்து காணப்படுகிறது. ஒரு வீட்டுல இல்லாத அரசியலா? ஒரு குடும்பத்துல இல்லாத அரசியலா? பணிபுரியக்கூடிய இடத்துல இல்லாத அரசியலா? எவ்வளவு பெரிய அரசியல்! இவரை எப்படியெல்லாம் காலை வாரி விடலாம், இவரை எப்படியெல்லாம் தோற்கடித்து விடலாம், எப்படியெல்லாம் ஒருவரை காக்கா பிடித்து அவரிடம் அந்த பதவி உயர்வை பெற்று விடலாம் என்று எவ்வளவு பெரிய அரசியல் பணிபுரியக்கூடிய இடத்துல, வீட்டிலும் பணிபுரியக்கூடிய இடத்திலும் இருக்கக்கூடிய இந்த அரசியல், நாட்டில் அப்ப எவ்வளவு பெரிய அரசியல் இருக்க வேண்டும். அந்த அரசியல் பற்றிய விழிப்புணர்வு அதிகமாக காணப்படுவது ஆண்களிடமா பெண்களிடமா என்ற ஒரு அழகான ஒரு தலைப்பு. இதை சொல்வதற்குள்ளேயே ஒரு நிமிடம் கடந்து விட்டது. அதனால நான் பேசுவதற்கு பதிலாக இங்கே யார் கருத்தாளர்கள், யார் அதிகமாக நல்ல கருத்துக்களை சொல்லி சொல்லி இருக்கின்றார்களோ அவர்கள் சார்பாகத்தான் தீர்ப்பு. நானே முடிவு பண்ணிட்டு வரல தீர்ப்பை. நீங்க ரெண்டு பேரும் வந்து யார் நல்ல கருத்துக்களை பதிவிடுறாங்களோ, பதிவு செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தீர்ப்பு வழங்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு, முதலாவதாக அரசியல் விழிப்புணர்வு ஆண்களிடம்தான் அதிகமாக இருக்கிறது என்ற கருத்தினை பேச வருமாறு எனது அன்புக்குரிய மாணவி, 11ஆம் வகுப்பு மாணவி தீபிகா தர்ஷினி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இணையத்துல இருக்கிறவங்களுக்கும் நடுவர் அவருக்கும் இனிதரும் மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்க இன்னைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு. அரசியல் குறித்து அதிக விழிப்புணர்வோடு இருக்கிறது ஆண்களா பெண்களா? நடுவர், இதுல சந்தேகமே இல்லை, நான் அடிச்சு சொல்றேன், அரசியல் குறித்து அதிக விழிப்புணர்வோடு இருக்கிறது ஆண்கள் மட்டுமே நடுவரே. நடுவரே, இதுல நம்ம ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சலாம் நடுவரே.
எப்படி சொல்றீங்க?
இப்ப
எப்படி சொல்றீங்க?
நடுவரே, இப்போ நம்ம அரசியல் இப்ப தற்காலிகமா இப்ப ட்ரெண்டிங்ல என்ன அரசியல் நாட்டு நடப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பெண்கிட்ட போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது நடுவரே. ஆனா நீங்க வந்து இதை ஒரு ஆண்கிட்ட போய் கேளுங்க, தன்னோட விரல் நுனியில வச்சிருப்பாங்க நடுவரே அரசியல் குறித்து எல்லாத்தையுமே. இது ஒரு விஷயமே போதும் நடுவரே, அரசியல் குறித்த அதிக விழிப்புணர்வோடு இருக்கிறது ஆண்கள் மட்டுமே அப்படின்றதுல.
சரி. பெண்கள் வந்து அதிகமான அந்த பயோ டேட்டா தெரிஞ்சு வச்சிருக்காங்க, விவரங்களை டேட்டாஸ் தெரிஞ்சு வச்சிருக்காங்க இல்லையா?
நடுவரே, அரசியல் குறித்த அதிக விழிப்புணர்வு வந்து ஆண்கள்கிட்ட தான் நடுவரே இருக்கு.
நிறைய விவரங்கள் இருக்கு, பெண்கள்கிட்ட இல்ல. அரசியல் பற்றி அத்தனை விவரம்.
பெண்கள் வந்து வீட்டு வேலைன்னு இருந்துருவாங்க நடுவரே. ஆனா ஆண்கள் வந்து நாலு இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. உங்களுக்கு அரசியல் குறித்த எல்லா விஷயமே தன்னோட விரல் நுனியில வச்சிருப்பாங்க நடுவரே.
Very good, very good. சரிங்கம்மா, சரிங்கம்மா, மகிழ்ச்சி. உங்களுக்கான நேரம் முடிஞ்சுச்சு. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நடுவரே.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க. அடுத்த கருத்தாளரை அழைப்போம். உங்களுடைய எதிர் அணியில இருக்கக்கூடிய திரு சிவகுரு ராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அரசியல் விழிப்புணர்வு குறித்து கருத்துக்களை அதிகமாக தெரிந்து வைத்திருப்பது பெண்கள் தான் என்ற தலைப்பிலே பேச வருமாறு சிவகுரு ராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
விரல் நுனிலாம் கிடையாது. தற்காத்து தற்கொண்டார் பெண் தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண். பெண் என்பவள் தன்னை காத்து கொண்டு தன் குடும்பத்தை காத்துக்கொண்டு காத்துக்கொள்கின்ற அளவிற்கு தகுதியானவள் பெண் என்று திருவள்ளுவரே சொல்லியிருக்கார்.
சரி
ரெண்டாவது, வீட்டு அதிகாரத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
சரி.
எடுத்துக்காட்டு நம்ம ஜெயலலிதா அதிகாரத்தின் மூலமா மக்களுக்கு நல்லது செஞ்சாங்க. ஏன் வீட்டுல பாத்துக்கங்க, அதிகம் யார் கையில இருக்கு? பெண்கள் கையில தான் இருக்கு. பெண்கள் என்ன பண்ணுவாங்க?
சரி.
அடக்கி ஆள்றது, கணவனை அடக்கி ஆள்றாங்க, நீட்டு உள்ளவங்களை அடக்கி ஆள்றாங்க, சொந்தங்களை அடக்கி ஆள்றாங்க, பிள்ளை அடக்கி ஆள்றாங்க. அதன் மூலமாக என்ன பண்றாங்க?
நான் வந்து உங்க வீட்டுல நடக்கிறத கேட்கல, கணவன் அடக்கி ஆள்றாங்கிறது உங்க வீட்டுல நடக்கிறத கேட்கல, பொதுவா சொல்லுங்க.
குடும்ப உலகம் ஃபுல்லா அவங்கதான் நடுவில் அடக்கி ஆள்றாங்க.
சரி.
நம்ம சிங்க சிங்க சொல்லிக்கிட்டு நம்ம தான் நடுவரே அசிங்க அசிங்க. அதனால நான் சொல்றது என்னன்னா, பெண்கள்கிட்ட வந்து அதிகாரத்தை கொடுத்துருங்க, பெண்கள் கட்சியை கொடுத்துருங்க, பெண்கள்கிட்ட நல்ல சிந்தனையை கொடுத்துருங்க.
சரி.
நம்ம வந்து பெண்கள் தான் நடத்துறாங்க. எடுத்துக்காட்டே பாருங்க, ஒரு ஆண் சேட்டை பண்ணா ஒரு கால் கட்டு போடுங்க திருந்திடுவான் அப்படி சொல்றாங்க.
சரி.
எதுக்கு சொல்றாங்க? அதிகாரத்தின் மூலமாக பணியை வைத்து ஒரு நல்லது செய்பவர் எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவங்க செய்யாத சாதனையா?
அதானே.
பெண்களுக்கு கட்டுப்படுவாங்க. எங்க கட்டுப்படுறோமோ அங்க வந்து நல்ல நடக்கும். அதனால பெண்கள்கிட்ட கட்டுப்படுறது மூலமாக ரொம்ப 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 நன்றி நடுவர் அவர்களே.
உங்களுடைய நேரம் கடந்துருச்சு, முடிச்சிருங்க. உங்க நேரம் கடந்து விட்டது.
நீங்க எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்க.
நன்றி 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 நன்றி. இந்த குட்டி பட்டிமன்றத்தினுடைய இரண்டு சாராருடைய உரைகளை நாம் இப்ப கேட்டோம்.
நன்றி.
செல்வி தீபிகா தர்ஷினி அவர்கள் மிகச் சுருக்கமாக சொன்னார்கள், ஆண்கள் தான் வெளியில எல்லாம் போயிட்டு வர்றாங்க, அவங்கள்ட்ட தான் பயோடேட்டா அப்படி தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அரசியல் பற்றிய விழிப்புணர்வு இருக்குன்னு. பெண்கள் வீட்டுல இருக்கிறதுனால அந்த அளவிற்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே திரு சிவராஜ் அவர்கள் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. அம்மையார் இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி எல்லாம் சொன்னாங்க. ஆக ஒரு அரசியல் விழிப்புணர்வு யாரிடம் இருக்கிறது? இன்னைக்கு பார்த்தோம் சொன்னா நம்ம தீர்ப்பை சொல்லிடுவோம். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு கட்சியும் பார்த்தீங்கன்னா யார குறிவைத்து அந்த அரசியல் பிரச்சாரம் செய்யறாங்கன்னா பெண்களை குறிவைத்து தான். இன்றைக்கு தமிழக அரசு பெண்களுக்கு இலவசமாக ஒரு பேருந்தே செலுத்துகிறது. இலவச பேருந்து எங்க வேணாலும் பிரியா போயிட்டு வாங்க சொல்றாங்களா இல்லையா? அதே போல பெண்களுக்கு எத்தனை விதமான இலவச திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதே போல அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, பெண்களிடம் போய்தான் அந்த வயதான மூதாட்டியை அந்த கிழவியை புடிச்சிட்டு தான் போட்டோ எடுத்து போடுறாங்க பத்திரிகைகள்ல. பெண்கள்கிட்ட வந்து பெண்கள் ஒரு போராட்டம்னு வந்துட்டாங்கன்னு சொன்னாக்கா பெண்கள் தான் முன்னாடி நின்று அந்த குடத்தோட நின்று தண்ணி கேட்டு போராட்டம் பண்றாங்க. எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான். இன்றைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு போலீஸ்காரர் வீட்டுல தேடி வர்றாரு, ஆம்பளை என்ன செய்வாரு தெரியுமா உங்களுக்கு? பின்னாடி மொட்டை மாடியில போய் பதுங்கிடுவாரு. இல்லைன்னா பொண்டாட்டி முந்தானிக்கு பின்னாடி ஒளிஞ்சு போய் கிடப்பாரு. அந்த அம்மா வீரமா பேசும், அந்த காவல்துறை அதிகாரி போயா நாளைக்கு வருவாரியா என் புருஷன் அப்படிங்க. ஆனா ஆண்கள் பதுங்கிடுவாங்க. ஒரு பெரிய ஒரு போல்டுனஸ், ஒரு விழிப்புணர்வு யார்கிட்ட இருக்குன்னாக்கா அந்த பெண்கள்கிட்ட தான். அவங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் நாட்டுல என்ன நடக்குதுங்கிறத தெரிந்து வைத்திருப்பார்கள். நேரம் கடந்து விட்டது, அதனால நம்ம சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய தீர்ப்பினை சொல்லி விடுகின்றேன். அரசியல் விழிப்புணர்வு அதிகமாக இருப்பது, உதாரணத்திற்கு செல்வி ஜெயலலிதா அவர்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்கள் எல்லாம் காலடியில விழுக வச்சிருந்தாங்க. எவ்வளவு பெரிய கட்டுக்கோப்பாக இந்த தமிழ்நாட்டுல அரசியலை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்தாங்க இந்திரா காந்தி அம்மையார் இருந்தாங்க. ஆகையால அரசியல் விழிப்புணர்வு பெண்களிடம்தான் அதிகம் இருக்கிறது என்று கூறி இந்த குட்டி பட்டிமன்றத்தை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.